மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் நேற்று மாதிரி ஏற்றி கொஞ்சம் இறக்கினாங்க. இருபத்தஞ்சி பாயிண்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் நைன் எயிட்டியில் க்ளோஸ் ஆகிருக்கு. நூற்றி மூணு பாயிண்ட் ப்ளஸ்ஸு. கார்த்தால ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் ஸ்டெடியாக மேலே தூக்கினாங்க மார்க்கெட்டு. பட் இது ரொம்ப டயர்டு. இது வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் மேஜராக ட்ரைவ் பண்ணுறாங்க. நேற்று எஃப்ஐஐஸ் கொஞ்சம் வாங்கினாங்க. பட் நேற்று ஒரு இரநூறு கோடிக்கு எஃப்ஐஐஸ் பையிங் இருந்தது. இப்போது இன்றைக்கி வந்து ரூபா வந்து எயிட்டி செவன் தேர்ட்டி கிட்ட இருக்குது. கோல்டு இன்றைக்கி நாற்பது ரூபா விழுந்திருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. மறந்துடாதீங்க, ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மறைச்ச தங்கம் விலையும் ரெண்டு பர்சன்ட் ஏறுங்கிறத மறந்துடாதீங்க. அதை டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், கீழே லிங்கை போட சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி என்னெல்லாம் முக்கிய செய்திகள்னு பார்ப்போம். ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கியும் மீட் பண்ணதில் பெருசாக ஒன்றும் அவுட்கம் இல்லை. யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் எல்லாம் பக்கபலமாக கூட்டின்னு வந்ததுனால மிரட்டாமல் அமுச்சிட்டு வேகா ஒரு ரஷ்யா யுக்ரைன் சம்மிட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்றைக்கி முடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்ன செய்தின்னு நம்மளுக்கு தெரியாது. இன்னொன்று, யூஎஸில் வந்து ட்ரம்ப்போட அட்வைசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யன் ஆயிலை நிறுத்துகிற வரைக்கும் இந்தியா மேலே சாங்ஷன்ஸ் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So fifty percent tariff India மேலே கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம பொருள். இன்றைக்கி ட்ரம்ப்போட ப்ரெஷரில் சாஃப்ட் பேங்க் வந்து ரெண்டு பில்லியன் டாலருக்கு இன்டெல் ஸ்டாக் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, யூஎஸ் கவர்மெண்ட்டும் பத்து பர்சன்ட் இன்டெல் ஸ்டாக்கை வாங்குவோன்னு சொல்லியிருக்காங்க. இது பேசிக்காக இன்டெல் எங்கள் நேஷ்னல் சாம்பியன், இதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீ மார்க்கெட்டில் இருந்த அமெரிக்கா ஸ்டேட் இன்டர்வென்ஷன் மார்க்கெட்டாக ஆயிடுச்சு. ஸோ உலகத்தில் இன்றைக்கி ஃப்ரீ மார்க்கெட்டே கிடையாது. இதுதான் இதோட பொருள். ஸோ இது ட்ரம்ப்பும் அமெரிக்காவும் நியூஸு, சாஃப்ட் பேங்க்கையும் மிரட்டின நியூஸு. இன்றைக்கி வந்து மீதி இந்தியா பக்கம் திருப்பினோன்னா பல நியூஸ்கள் இருக்குது. முதல் நியூஸு கர்நாடகா பேங்க்கு. கர்நாடகா பேங்க்கில் வந்து ஹரிஹர் சர்மாக்கும் மற்றவங்களுக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஹரிஹர் சர்மாவையும் இடியும் ஒரு மாதிரி அமுச்சிட்டாங்க பேங்க்லேருந்து.
இந்த நூறாவது வருஷம் வந்து மங்களூரில் நடந்தது. அதில் உன்னி கிருஷ்ணனும் சஷாங்க் ஃப்ரூட் சஷாங்கும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. டைரக்டர்ஸும் இடியும் எம்டியும் அட்டன் பண்ணாங்க. எம்டி இடியோட பிளான் வந்து ஒரு இந்த பேங்க்கை டிஜிட்டல் கம்ப்ளீட்லி டிஜிட்டலாக மாற்றுறது. பாரத் கா கர்நாடகா பேங்க் அப்படின்னு இந்தியா ஃபுல்லாக கர்நாடகா பேங்க்கை கொண்டு போகிறதா இவங்களோட பிளான். இதை வந்து கன்சர்வேட்டிவாக இருந்த போர்டு ஒத்துக்கலை. போர்டு பேங்க் மங்களூரில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கணும், பெங்களூருக்கு ஹெட் குவார்ட்டர்ஸை மாற்றக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்த மங்களூரை ஏரியா சுற்றி இருக்கிற பேங்க்கு எங்கள் பேங்க்கு எங்கள் ஏரியாவில் தான் இருக்கணும், இது வந்து இதை நீங்கள் வந்து பெங்களூருக்கெல்லாம் ஹெட் குவார்ட்டர்ஸை மாற்ற முடியாதுன்ட்டாங்க. பெருசாக டிஜிட்டல் வா மாற்றுறதுக்கும் பர்மிஷன் கொடுக்கல. இந்தியா ஃபுல்லாக பிரான்ச்சஸை ரேப்பிடாக எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கும் பர்மிஷன் கொடுக்கல. இதனால தான் ப்ரைமரி ஒரு கல்ச்சர் கிளாஷில் தான் இந்த ரெண்டு பேரும் வெளில போனதாக கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்திருக்கு. அவங்க பெருசாக ஃப்ராட் பண்ணிட்டாங்க, பணம் லாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற ரூமர்ஸ் எல்லாம் பொய்ன்னு கர்நாடகா பேங்க் சொல்லிட்டாங்க. அதனால் கர்நாடகா பேங்க்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. மார்ஜின் குறையும் ஏறும், ஏன்னா இது லார்ஜ்லி ஒரு rural based Karnataka based bank. அதனால் இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஃபெட்ரல் பேங்க் மாதிரி அக்ரெசிவாக க்ரோ ஆகுமானா க்ரோ ஆகாது. ஸோ நம்ம ஒரு சைடில் ஃபெட்ரலை வச்சுருக்கோம், இன்னொரு சைடில் இதை இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுறோம். ஏன்னா இது டீப் வேல்யூ கன்சிட்ரேஷனில் வரும். இதுதான் கர்நாடகா பேங்கை பற்றி நியூஸு. பேங்கிங் பற்றி பேசும்போது மின்ட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு. மின்ட் பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐடிஎஃப்சி பேங்கை தவிர மற்ற எல்லா பெரிய பேங்க்ஸையும் சர்வே எடுத்ததில் ஹையரிங் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரோ ஏதோ தான் வேலைக்கு சேர்த்துருக்காங்க. போன வருஷத்தோட கம்மியாக சேர்த்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வருஷத்தோடையும் கம்மியாக ஆட்களை சேர்த்துருக்காங்க. எதனால் அது மாதிரி ஆட்களை போனவங்களையும் ரீப்ளேஸ் பண்ணி சேர்த்தது இவ்வளோ தான். ஏன்னா யாரும் பேங்க்குக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே முக்கால்வாசி பேர் டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் பேங்க்குள்ளே தேடி வர கிளைண்ட்ஸு குறைஞ்சி போயிட்டாங்க. அதை எங்களால் எக்ஸ் எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃபை வச்சு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுது. புது பிரான்ச் எக்ஸ்பேன்ஷன் ரொம்ப கம்மி பண்ணிட்டோம். அதனால் எங்களுக்கு ஆட்கள் தேவையில்லை. போக போக இன்னும் டிஜிட்டலாக போகச்ச ஆட்களோட தேவை கம்மியாக போயிடும். அதனால் டைரெக்டாக பேங்கிங் ஸ்டாஃப் எடுக்கிறது கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இங்கே வச்சு அங்கே வச்சு மடி எங்கே வந்துருச்சுன்னு பாருங்கள். டெக்னாலஜி காலி, மீடியா காலி, அட்வர்டைஸ்மெண்ட் காலி, ஐடி காலி, இப்போ பேங்கிங் செக்டரும் காலி. அதனால் வேலை ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் கம்மியாகும் அப்படிங்கிறது இது பொருள். இந்த ஆர்டிக்கலை சைடில் போட சொல்கிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. நம்மளா ஏதோ சொல்கிறோன்னு நினச்சிடாதீங்க. இது இன்னைக்கு ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி, இந்த பிரதமர் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சை மேலத்தளத்தோடு கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ ஸ்கூட்டர், கார், பைக் வாங்குறவன் தான் எப்படியும் ஒரு வருஷம் இன்னும் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணால் ஒரு லட்ச ரூபா சீப்பாக கிடைக்கும், இருபதாயிரம் ரூபா சீப்பாக கிடைக்கும், அவசரப்பட்டு இன்றைக்கே வாங்கணுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டிசிஷனை போஸ்ட்போன் பண்ணுறதா டீலர்லேருந்து செய்தி வரதா ஒரு நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறது குயிக்காக வந்து குயிக்காக முடிஞ்சிடும். இன்னும் ஆடி மாதம் முடியறதுக்கு முன்னாடியே ஜன்மாஷ்டமி முடிஞ்சிருச்சு. அடுத்த மாதத்துலேயே ஆகஸ்ட் மாதத்துலேயே விநாயகர் சதுர்த்தியும் முடிஞ்சிடும். அடுத்த செப்டம்பர் மாதத்தில் இது நவராத்திரி வந்துடும். அக்டோபர் டுவெண்ட்டியது தீபாவளி. அதுக்குள்ளே நீங்கள் அதை பாஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா கம்ப்ளீட்டாக ஃபெஸ்டிவல் சீசன் காலி ஆகிடும் அப்படின்னு கன்சியூமர் குட்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ் பயப்படுறாங்க. ஏன்னா இந்த டிசிஷன் எல்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, எல்லாரும் வந்து நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணினதா செய்திகள் வந்து கொண்டு இருக்கு. அதனால் இந்த என்டையர் வெயிட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் வந்து கன்சியூமர் கம்பெனியில் வந்துருச்சு. அவசரப்பட்டு ரேட் கட் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு ரேட் கட்டில் ஏதாவது கவர்மெண்ட் பெல்ட்டி அடிச்சிருச்சுன்னா நஷ்டமாயிடும். அதனால் ஒரு அன்சர்டனிட்டி ஹேங் ஓவர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து soft drinks and ice cream market plus A C market வந்து சம்மர் சடால்னு முடிஞ்சு போய் மழைக்காலம் சீக்கிரம் வந்ததுனால அடிபட்டு போச்சு. அதனால் ஒரு பேட் நியூஸ்க்கு அப்புறம் பல பேட் நியூஸ்கள் கண்டினியூஸாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ITC என்ன சொல்கிறாங்க, நாங்கள் புது பிஸ்னஸில் போயிட்டோம், அரோமா தெரப்பி அப்படின்னு ஒரு புது ஏரியா இருக்குது, அதுக்குள்ளே பூந்துட்டோம் அப்படிங்கிறான். இந்த அரோமா தெரப்பினா என்னென்னா வாசனை மூலமாகவே உங்களை சரி பண்ணுவோம். அரோமானா அரோமானா ஸ்மெல்லு, தெரப்பினா ட்ரீட்மெண்ட்டு. அதனால் ஸ்மெல் ட்ரீட்மெண்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பழைய காலத்தில் வெள்ளைக்காரன்லாம் ஸ்மெல்லிங் சால்ட்ஸ் அப்படின்னு வச்சுருப்பான், அது மாதிரி தெரப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு புது பிராண்டை போட்டு பிரான் அப்படின்னு பிராண்டு பண்ணிட்டாங்க. பிரான்னா உயிர்னு அர்த்தம். இந்த ITC எங்கெல்லாம் கேட்டகரி கண்டுபிடிக்கிறான்னு பாருங்கள். புதுசு புதுசாக கேட்டகரி கண்டுபிடிச்சி இது எங்களோட வெல்னஸ் டிவிஷனில் ஒரு டிவிஷனாக இருக்கும் அப்படின்னு ITC சொல்லியிருக்கிறாங்க. இதே சமயத்தில் Ashok Leyland ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. பேட்டி கொடுத்தவர் பேர் தீரஜ் ஹிந்துஜா. இதான் ஹிந்துஜா குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லோரும் வந்து மீடியம் ஹெவி வெஹிக்கிளாக இருக்கிறது தான் எங்கள் கம்பெனியை நினைக்கிறீங்க, அதனால் பஸ்ஸை அவங்க டாமினேட் பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது மாதிரி கிடையாது. நாங்கள் பலவும் கற்றவங்க, நாங்கள் பல ஏரியாஸ் ஆஃப் இருக்குது, நாங்கள் பல ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், பல ஏரியாவில் எங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. எங்களை வெறும் நீங்கள் வந்து ஒரு ஹெவி வெஹிக்கிள் கம்பெனியாக மட்டும் பார்த்துறாதீங்க, ஒரு பஸ் வண்டி கம்பெனியாக மட்டும் பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு டெக்னாலஜி ப்ரொவைடராக இருந்தவன் இவாக்கோ. அந்த இவாக்கோவை இவனோட இந்தியாவில் இருக்கிற லார்ஜஸ்ட் காம்படிட்டர் முழுங்கிட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இதுக்கு நடுவில் என்னடான்னா, ஓலா ஷோலாவை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. போர்ட் மீட்டிங்கில் காணவில்லை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது பத்து போர்ட் மீட்டிங் நடந்தால் ஏழுலேருந்து எட்டு போர்ட் மீட்டிங்கில் அகர்வாலை காணும். அகர்வால் தான் founder chairman of Ola. Market ஷேரும் படுத்துக்கிச்சு, பைக்கும் வரமாட்டேங்குது, ரேர் எர்த் மெட்டல்ஸும் கை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க. புதுசு புதுசாக பிஸ்னஸ் கண்டுபிடிச்சா எதுவும் ஏமாற்ற முடியல மக்களையும் இன்வெஸ்டரையும். அதனால் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் போர்ட் மீட்டிங்ஸை ஸ்கிப் பண்ணிட்டாரு. அவர் இல்லாமல் போர்ட் மீட்டிங் நடத்தி என்ன பலன்னு எனக்கு தெரியல. ஒரு செய்தியில் இருக்குது, அந்த செய்தியை உங்களுக்காக போட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். Tata மோட்டார் புதுசு புதுசாக டெய்லி டெய்லி ஒரு புல்லட்டின் விட்டுன்னு இருக்கிறான். இப்போ தான் இவாக்கோ புல்லட்டின் முடிஞ்சுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் நாங்கள் வந்து இந்த இண்டிகாங்கிற வண்டி சவுத் ஆஃப்ரிக்காவில் சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. ஆனால் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள்கிட்ட ப்ராடக்ட் இல்லைன்னு நாங்கள் வெளில வந்துட்டோம். ஆனால் இப்போ எங்கள்கிட்ட புது பல ப்ராடக்ட் இருக்குது, பல பல ப்ராடக்ட் வச்சுருக்கிறோம். சவுத் ஆஃப்ரிக்கா எங்களுக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டு, அதுக்குள்ளே இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் மார்க்கெட்டை உள்ளே பூர போகிறோம், போட்டிக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு Tata சொல்லி சவுத் ஆஃப்ரிக்காவில் அவங்களோட கார்ஸை லான்ச் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் சொன்னேன், டாமினிக்கன் ரிப்பப்ளிக்கில் அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் வெஹிக்கிள்ஸை லான்ச் பண்ணி விட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா Tata Motors கம்ப்ளீட்டாக குளோபலாக போகிறாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவுக்கு வெளில போயிட்டுருக்குது. இது நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பிங் நியூஸு. Suzlon ப்ராஃபிட் பண்ணாலும் போன குவார்ட்டர் டார்கெட்டை பயங்கரமாக மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் மூணு நாலு நாளாக Suzlon விலையை தர்மடி அடிச்சிட்ருக்குறாங்க. எனக்கு அந்த கம்பெனியை பற்றி ரொம்ப தெரியாது. ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டியும் ப்ராப்ளம், கடனும் நிறைய ப்ராப்ளம். இப்போ யார் ப்ரமோட்டருங்கிற டவுட்டில் வேறு இருக்குது. அதனால் இது மாதிரி ஸ்டாக்கை நான் அவாய்ட் பண்ணுறது என்னோடய ஸ்வ சுயநலம். அதனால் நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம். Suzlon என்ன அது அஞ்சு பர்சன்ட் விழுந்துருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் லாபம்லாம் சம்பாதிச்சிட்ருக்கோங்க, ஆனால் லாபம் குறைஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் Suzlon ஷேரும் விழுந்திருக்கு. முக்கால்வாசி பேர் Suzlon வச்சவங்க ப்ராஃபிட்டபுளாக இருப்பீங்க.
வேறு ஏதாவது கன்சிடர் பண்ணிக்கோங்க. சேஃப்டி ஃபஸ்ட் அப்படிங்கிற பிரின்சிபலுக்கு வந்துடுங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதனால் Suzlon ஷேர்ஸ் இருந்தால் ப்ராஃபிட்டபுளாக கொடுத்துட்டு ஓடி போயிடுங்க. Vedanta பாவம் வைஸ்ராய் சொன்னால் சொன்னால் என்ன வேணால் யார் வேணால் என்ன சொல்லட்டும், எனக்கு பவுண்டில் ஒரு கடன் அடைஞ்சு அடைக்கணும், அந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் இங்கேருந்து பணத்தை சுரண்டணும், அதனால் செகண்ட் இன்ட்ரிம் டிவிடெண்ட் ஒன்று இந்தியாவில் சொல்லியிருக்கிறேன். எல்லா ஷேரோட பேக்கெட்டில் போட்டுக்கோங்க, என் ஷேர் கிட்டு ஷேரில் வர வேண்டியதை கொடுங்க, நான் லோன் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி ரெண்டாவது டிவிடெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் அந்த ரெக்கார்ட் டேட்டில் அதை வச்சுருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் டிவிடெண்ட் வருது. ஆனால் இந்த கம்பெனி இதுக்கு மேலே டிவிடெண்ட் டிவிடெண்ட் கடன் வாங்கி டிவிடெண்ட் டிவிடெண்ட்டாக கொடுத்தா என்றைக்காவது ஒரு நாள் மாட்டாமல் தப்பிக்காது. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவான்னு இவங்களும் டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு மாட்டுவாங்க. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்துட்ருப்போம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், பன்சல் நடத்துகிற லென்ஸ்கார்ட் கம்பெனி பப்ளிக் இஷ்யூ வரப்போகுது. அது ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனி தான். ஆனால் ப்ரமோட்டர்கிட்ட வெறும் ஏழு பர்சன்ட் ஷேர் தான் இருக்குது. அவர் ப்ரமோட்டர்னு குவாலிஃபை ஆகணும்னா செபியில் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். மூணு பர்சன்ட் ஷேரை திரும்பி வாங்குறாரு. அது பல million rupees worth of share. இன்றைக்கி ஷேரு முந்நூறுரூவா நானூறுரூவான்னு உங்களுக்கு லிஸ்ட்டாக போகுது. ஆனால் வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரூபாவில் ஐம்பத்தி ரெண்டு நியர்லி நாற்பது லட்சம் ஷேரை வாங்கி அவர் ப்ரமோட்டராக அவர் அவரை அறிவிச்சுக்கிட்டார். இன்றைக்கி இதுதான் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோடய ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.